இந்திய அரசியலமைப்பின் Article 83 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பாராளுமன்ற அவைகளின் காலம் பற்றி பேசுகிறது. மாநிலங்களவை நிரந்தரமானது (permanent body). ஆனால் ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உறுப்பினர்களில் மூன்றிலொன்று ஒரு பங்கு நபர்கள் வெளியேற வேண்டும். இதற்காக தேர்தல் நடத்தப்பட்டு புதியவர்கள் நியமிக்கப்படுவர். லோக்சபா அல்லது மக்களவையின் காலம் 5 ஆண்டுகள் (from its first meeting day). ஆனால் அவசர நிலை (Emergency) காலத்தில் இந்த காலம் ஒரு ஆண்டு வரை நீட்டிக்க முடியும். முழுமையாக Emergency நீங்கும் வரை ஆண்டுக்கணக்கில் தொடரலாம். உதாரணம்: லோக்சபா அல்லது மக்களவையின் காலம் 5 ஆண்டுகள் (from its first meeting day). ஆனால் அவசர நிலை (Emergency) காலத்தில் இந்த காலம் ஒரு ஆண்டு வரை நீட்டிக்க முடியும். முழுமையாக Emergency நீங்கும் வரை ஆண்டுக்கணக்கில் தொடரலாம். இறுதியாக, Article 83 என்பது மாநிலங்களவை நிரந்தரமானது (permanent body), லோக்சபா அல்லது மக்களவையின் காலம் 5 ஆண்டுகள் என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.